சமூகம் டிவியினுடைய நேயர்கள் அத்தனை பேருக்கும் அன்பான வணக்கம். இன்றைய தினமும் சமூகம் டிவியினுடைய மற்றும் ஒரு ஆய்வு பகுதியினூடாக இணைந்திருக்கிறோம். இன்றைய இந்த ஆய்வு பகுதியில் என்ன பார்க்க இருக்கிறோம் என்றால், pakistan மீது india நள்ளிரவில் தாக்குதல் நடத்தி இருக்கிறது. இதற்காக பிரான்சில் இருந்து வாங்கிய குண்டுகளை india பயன்படுத்தி இருப்பதாக தகவல்கள் வெளியாகி இருக்கிறது. அவற்றுக்கிடையே இந்தியாவினுடைய 5 விமானங்களை சுட்டு வீழ்த்தி இருப்பதாக pakistan அமைச்சர் தெரிவித்திருக்கிறார். அதைத் தொடர்ந்து pakistan தலைவர்கள் india மீதான தாக்குதல் குறித்த தங்களுடைய எதிர்வினைகளை ஆற்றியிருக்கிறார்கள். அதே போன்று அமெரிக்கா, சீனா, ஈரான் போன்ற நாடுகளும் தங்களுடைய கண்டனங்களையும் கருத்துக்களையும் தெரிவித்திருக்கிறார்கள். இந்த விடயம் பற்றி தான் இன்றைய இந்த ஆய்வு பகுதியில் பார்க்க இருக்கிறோம். நீங்கள் அறிந்திராத பல்வேறு விடயங்களை இன்றைய ஆய்வு பகுதியில் இணைத்திருக்கிறோம். எனவே தவறாமல் முழு காணொலியையும் பாருங்க. அது மட்டுமல்லாமல் நீங்கள் எங்களுடைய சமூகம் டிவிக்கு புதியவர் என்றால் மறக்காம சமூகம் டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. கூட இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. வாங்க, நாங்க இன்றைய இந்த ஆய்வு பகுதிக்குள் போகலாம். pakistan மற்றும் pakistan ஆக்கிரமிப்பு காஷ்மீரில் இன்று பயங்கரவாத இலக்குகளை குறிவைத்து ராணுவ தாக்குதல்களை மேற்கொண்டிருக்கிறோம் என்று india அறிவித்திருக்கிறது. பஹல்காமில் 26 அப்பாவி உயிர்களை பறித்த பயங்கரவாத தாக்குதல்களுக்கு பதிலடியாக இந்த தாக்குதல்களை திட்டமிட்டு pakistan மற்றும் pakistan ஆக்கிரமிப்பு காஷ்மீரில் உள்ள பயங்கரவாத இலக்குகளை குறிவைத்து தாக்குதல்களை நடத்தியிருக்கிறோம். operation sindoor என்கின்ற துல்லிய தாக்குதலில் 9 இலக்குகள் குறிவைத்து தாக்கப்பட்டன என்று india தெரிவித்திருக்கிறது. இந்த நிலையில் பிரான்சில் இருந்து வாங்கிய ஹேமர் குண்டுகளை பயன்படுத்தி pakistan மீது இந்திய ராணுவம் தாக்குதல் நடத்தியதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. அறிக்கைகளின்படி ஸ்கால்ப் குரூஸ் ஏவுகணைகள் மற்றும் ஹேமர் துல்லிய வழிகாட்டுதல் குண்டுகள் பொருத்தப்பட்ட ரஃபேல் போர் விமானங்களை பயன்படுத்தி இந்த தாக்குதல்கள் நடத்தப்பட்டிருப்பதாக செய்திகள் வெளியாகி இருக்கிறது. இந்நிலையில் பிரான்சிலிருந்து வாங்கிய ஹேமர் குண்டுகளை பயன்படுத்தி pakistan மீது இந்திய ராணுவம் தாக்குதல் நடத்தியிருப்பது பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. இது நிலையான குண்டுகளில் பொருத்தக்கூடிய ஒரு மட்டுக்கருவியாகும். இது எதிரி வான் பாதுகாப்பு எல்லைகளுக்கு வெளியே விமானத்தை வைத்திருக்க அனுமதிக்கிறது மற்றும் IAFஇன் ரஃபேல் மற்றும் LCA தேஜாஸ் விமானங்களுடன் ஒருங்கிணைக்கப்பட்டிருக்கிறது. இந்நிலையில் இந்தியாவின் 5 விமானங்களை சுட்டு வீழ்த்தியிருப்பதாக pakistan அமைச்சர் தெரிவித்திருக்கிறார். 3 ரஃபேல் ஜெட் விமானங்கள், ஒரு MiG-29 மற்றும் ஒரு Su-30 போர் விமானம் உட்பட இந்திய விமானப்படையின் 5 ஜெட் விமானங்களை சுட்டு வீழ்த்தியிருப்பதாக கூறப்படுகிறது. ஆனால் இது குறித்து india எந்த கருத்தும் தெரிவிக்கவில்லை. இந்த நிலையில் ஸ்ரீநகர் பகுதியில் பள்ளி கட்டடம் ஒன்றின் மீது மோதி விமானம் ஒன்று நொறுங்கி விழுந்திருக்கிறது. இது எந்த நாட்டின் விமானம் என்பது உறுதிப்படுத்தப்படவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது. இவ்வாறு pakistan ராணுவ தளங்களின் மீது இலக்கு வைக்கப்படவில்லை என்றும் மிகவும் கவனத்துடன் தாக்குதல் நடத்தப்பட்டிருப்பதாக india தெரிவித்திருக்கிறது. ஆனால் pakistan இதை மறுத்து வருகிறது. மேலும் குழந்தைகள் உட்பட குறைந்தது 8 பேர் இந்த தாக்குதலில் கொல்லப்பட்டதாக pakistan வெளியுறவு அமைச்சர் முகமது இசாக் தார் கூறியிருக்கிறார். மேலும் இந்த தாக்குதலில் 35 பேர் காயமடைந்திருப்பதாகவும் அவர் தெரிவித்தார். அகமதுபூர் கிழக்கு நகரில் அதிகமான உயிரிழப்புகள் பதிவாகி இருப்பதாகவும் அவர் குறிப்பிட்டார். அதே நேரம் ஜம்மு காஷ்மீர் பகுதியில் pakistan மேற்கொண்ட பதில் தாக்குதலில் 10 இந்திய பொதுமக்கள் கொல்லப்பட்டதாக இந்திய ராணுவம் தெரிவித்திருக்கிறது.
இவ்வாறான நிலையில் இந்தியாவின் தாக்குதலுக்கு pakistan பிரதமர் ஷெபாஸ் ஷெரீப் எதிர்வினையாற்றி இருக்கிறார். இந்தியாவின் ஏவுகணை தாக்குதல்களுக்கு பதிலளித்து பேசிய அவர், india மீது திருப்பி தாக்குதல் நடத்த pakistan உக்கு எல்லா உரிமையும் இருக்கிறது என்று தெரிவித்தார். எதிரி நாடு மிகவும் கோழைத்தனமாக pakistan இன் 5 இடங்களில் தாக்குதல் நடத்தியிருக்கிறது என்று எக்ஸ் பக்கத்தில் பதிவிட்டிருக்கிறார். இந்தியாவின் இந்த தாக்குதலை போர் செயல் என்று அவர் குறிப்பிட்டிருக்கிறார். pakistan நாட்டு மக்கள் அனைவரும் pakistan ராணுவத்திற்கு துணை நிற்கிறார்கள், நாட்டின் மன உறுதி வலிமையாக இருக்கிறது என்றும் தெரிவித்தார். அதே நேரம் ஐக்கிய நாடுகள் சபை சாசனத்தின் பிரிவு 51 குறிப்பிடப்பட்டுள்ள தற்காப்பு உரிமையின்படி pakistan உக்கு தனக்கு விருப்பமான நேரத்தில் தனக்கு விருப்பமான இடத்தில் இதற்கு தகுந்த பதிலடி கொடுக்கும் உரிமை இருக்கிறது என்றும் ஐநா பாதுகாப்பு கவுன்சிலுக்கு தெரிவிக்கப்பட்டிருக்கிறது என்பதையும் pakistan வெளியுறவு அமைச்சகம் ஒரு அறிக்கையில் தெரிவித்திருக்கிறது. அதே நேரம் pakistan பாதுகாப்பு அமைச்சர் கவாஜா ஆசிப் தீவிரவாதிகளின் மறைவிடங்களை குறிவைத்திருப்பதாக india கூறுகிறது. சர்வதேச ஊடகங்களுக்கு நான் அழைப்பு விடுக்கிறேன், அவை தீவிரவாத மறைவிடங்களா அல்லது பொதுமக்கள் வசிப்பிடங்களா என்று அங்கு வந்து அனைத்து பக்கங்களிலும் பாருங்கள். தாக்குதல் நடத்தப்பட்ட இடங்களில் 2 மசூதிகள் அடங்கும் என்றும் அவர் தெரிவித்திருக்கிறார். மேலும் தாக்குதல் நடந்ததாக உறுதி செய்யப்பட்டிருக்கின்ற 7 இடங்களில் 2 காஷ்மீரிலும் 5 pakistan இலும் உள்ளன. அவை அனைத்துமே பொதுமக்களை குறித்து நடத்தப்பட்ட தாக்குதல்கள் என்றும் அவர் தெரிவித்திருக்கிறார். இதற்கிடையே india pakistan இடையிலான தாக்குதல்கள் குறித்து என்ன நினைக்கிறீர்கள் என்று கேட்டபோது அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் இது அவமானகரமானது, இப்போதுதான் இது பற்றி கேள்விப்பட்டோம் அப்படின்னு சொல்லி தெரிவித்திருக்கிறார். மேலும் கடந்த கால அனுபவங்களால் ஏதோ நடக்கப் போகிறது என மக்கள் அறிந்திருக்கிறார்கள் என்று நான் நினைக்கின்றேன். அவர்கள் நீண்ட காலமாக பல தசாப்தங்களாக நூற்றாண்டுகளாக போரிட்டு வருகிறார்கள். இந்த போர் விரைவில் முடிவுக்கு வரும் என்று நம்புகிறேன் என்றும் டொனால்டு ட்ரம்ப் தெரிவித்திருக்கிறார். இந்த தாக்குதல் தொடர்பாக எதிர்வினையாற்றி இருக்கின்ற சீனா இந்தியாவின் ராணுவ நடவடிக்கை வருந்தத்தக்கது என்று கூறியிருக்கிறது. மேலும் இருதரப்பும் அமைதி காக்க வேண்டும் எனவும் தெரிவித்திருக்கிறது. இது பற்றி பதிவிட்டிருக்கின்ற சீன வெளியுறவுத்துறை, தற்போதைய சூழ்நிலை பற்றி நாங்கள் அக்கறை கொண்டிருக்கிறோம். india pakistan எப்போதும் அண்டை நாடுகளாக இருப்பார்கள். அவர்கள் இருவரும் சீனாவுக்கு அண்டை நாடுகளே. அனைத்து விதமான தீவிரவாதத்தையும் சீனா எதிர்க்கிறது. அமைதி மற்றும் ஸ்திரத்தன்மையை மனதில் வைத்து இருதரப்பும் செயல்பட வேண்டும் என கேட்டுக்கொள்கிறோம். அமைதியாக கட்டுப்பாட்டுடன் இருந்து சூழ்நிலையை மேலும் சிக்கலாக்கும் நடவடிக்கைகளை எடுக்காமல் தவிர்க்க வேண்டும் என்று சூசகமாக இந்த தாக்குதல் தொடர்பாக சீனா கருத்து தெரிவித்திருக்கிறது. இறுதியாக india pakistan இடையே நடைபெற்று வரும் தாக்குதலால் நாங்கள் மிகவும் வருத்தமடைந்திருப்பதாக ஈரான் தெரிவித்திருக்கிறது. அனைவரின் பாதுகாப்புக்காகவும் விரைவில் அமைதி திரும்ப நாங்கள் பிரார்த்திக்கின்றோம் என்றும் ஈரான் ராணுவத்தின் அதிகாரப்பூர்வ எக்ஸ் பக்கத்தில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இதேவேளை ஒவ்வொரு தீவிரவாதியையும் அவர்களுக்கு ஆதரவளிப்பவர்களையும் சீனா அடையாளம் கண்டு தண்டிக்கும் என்ற செய்தியை நான் முழு உலகுக்கும் தெரிவிக்கின்றேன். எஞ்சியிருக்கின்ற தீவிரவாதிகளை மண்ணோடு மண்ணாக அழிக்கும் நேரம் தற்போது வந்துவிட்டது என்று பிரதமர் மோடி குறிப்பிட்டிருந்தமையும் குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இந்த ஆய்வு பகுதி நிறைவு பெறுகிறது. மற்றும் ஒரு காணொலியூடாக சந்திக்கலாம். தொடர்ந்தும் சமூகம் டிவியோடு இணைந்திருங்கள்.
இது போல மேலும் பல வீடியோக்களை பெற சமூகம் டிவி நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.